செம்பரம்பாக்கம் ஏரியில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை ஆய்வு மேற்கொண்டார். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து இன்று காலை ஆயிரம் கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதனை அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் எம் எல் ஏ செல்வ பெருந்தகை ஏரியில் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு அனைத்து துறைகளையும் இணைத்து சிறப்பாக செயல்பட்டு உள்ளது என்றும், வரதராஜபுரம் பகுதியில் கடந்த முறை மழைக்கெல்லாம் அதிக நாட்கள் தண்ணீர் நிற்கும், தற்போது இரண்டு நாட்களில் தண்ணீர் வற்றி விடுகிறது. வரதராஜபுரத்தை தண்ணீர் இல்லாத பகுதியாக மாற்ற வேண்டும் என்றால் திருப்புகழ் கமிட்டி அறிக்கையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். ஒரத்தூர், மணிமங்கலம், படப்பை ஆகிய ஏரிகளை நீர் தேக்கமாக மாற்ற வேண்டும். சென்னைக்கு வறட்சி வரும்போது இந்த தண்ணீரை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவித்தார். இதில் மாவட்ட ஊராட்சி தலைவர் படப்பை மனோகரன், காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் பொறுப்பாளர் ஐயப்பன், அருள்ராஜ் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வேணாம் சார், நான் கொடுப்பாங்க. எது வந்தார் அவர்? போய் கால் பண்ணுறது.
சார் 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 அப்படியே பாருங்க சார், அப்படியே பாருங்க சார்.
மேலே போய் போவாங்க. ஆ சரி. அவர் தான் சீனியர் ஆக்சுவலாக உங்கள் டிபார்ட்மெண்ட்டில்.
இன்ஜினியரிங்
நேற்று கூட வந்திருந்தார் எங்கள் கமிட்டி.
Thirty five square kilometre thirty five square kilometre water
கேஷ்மெண்ட்.
Catchment area.
ஏங்க, இது பெருசா சத்தியமூர்த்தி ரிசர்வாயர் பெருசா?
இதான் இதான் மூணு புள்ளி ஆறு, அது மூணு புள்ளி ரெட்டில் வந்து மூணு புள்ளி அஞ்சு.
த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் டிஎம்சி.
இதான் இருக்கிறது பெருசா?
தண்ணி திறந்து
இதோடைய கொள்ளளவு ஆழம் இருபத்தி நாலு அடி, இப்பொழுது இருபத்தி மூணு புள்ளி ஆறு அடி நிரம்பி இருக்கு. ஆஹ் இப்ப நீர் வரத்து ஆறாயிரம் கனஅடிக்கு மேல வர்றதுனால இப்ப ஆயிரம் கனஅடி திறந்து விட்டுருக்காங்க. இப்ப போக போக மழையை பார்த்து இன்னும் கூடுதலா திறக்கணுமா இல்ல நீரை தக்க வச்சுக்கணுமான்றத நீர்வளத்துறை முடிவு செய்வாங்க. இதனால இப்போ ஆயிரம் கனஅடி திறந்தனால எந்த ஆபத்தும் கிடையாது. சாதாரணமா தண்ணி போற மாதிரி போயிட்டு இருக்கோம். இப்போ ஜீரோ பாயிண்ட் ஆதனூர் பக்கத்துல இருந்து மாடம்பாக்கம் ஆதனூர்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. ஒரு இருபதாயிரம் கனஅடி தண்ணீர், இது ஒரு ஆயிரம் கனஅடி தண்ணீர். ஏறக்குறைய வந்து முகத்துவாரத்துல போய் சேரும் போது தொண்ணூறாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வரைக்கும் உள்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எந்த அளவுக்கு பாதுகாப்பு வசதி தேவை? வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்காங்க சார் கரையோர மக்களுக்கு வந்து கடல்
இங்க ஏற்கனவே சிறுகளத்தூர், திருமுடிவாக்கம், வழுதலம்பேடு, திருநீர்மலை இந்த பகுதியில நம்முடைய வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. திறந்துச்சுன்னா இந்த பகுதியில வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. பெருமழை வந்தா பாதிப்பு இருக்கும். நீர் தே தண்ணீர் தேங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த எச்சரிக்கையை ஏற்கனவே கிராமங்கள்ல கொடுத்துருக்காங்க.
மக்கள் தங்க வைக்க எத்தனை முகாம்கள் வருகிறாங்க?
எல்லா இடத்துலையும் தயார் நிலையில இருக்கு. ஆஹ் மழையை பொறுத்து போர்க்கால அடிப்படையில் நம்ம தமிழக அரசு எல்லா இடங்களிலும் வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, மருத்துவத்துறை எல்லா துறையும் அலர்ட்ல இருக்காங்க.
ஒவ்வொரு வருடமும் இந்த மழை காலத்துல வரதராஜபுரம் பெருசா பாதிக்கப்படுது. இந்த தடவை எப்படி இருக்கும்?
இல்ல, வரதராஜபுரத்துல முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா பத்து நாள் பதினஞ்சு நாள் தண்ணீர் வந்து தேங்கி நிற்கும்.
ஏற்பாடுகள் எப்படி இருக்கும்?
இப்போ இந்த பெருமழை வந்த பிறகும் ஓரிரு நாளையில வந்து தண்ணி வத்தி போயிடுது. ஆனா நாங்க சட்டமன்றத்துல ரெண்டு தினங்களுக்கு முன்பு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நான் நீர்வளத்துறை அமைச்சருடைய ஒரு கேள்வி பதில்ல பேசியிருக்கேன். வரதராஜபுரத்தை முழுமையா சீரமைக்கணும், தண்ணீர் இல்லாத பகுதியை ஆக்கணும்னா அந்த பகுதியில திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரையை முழுவதையாக நிறைவேற்ற வேண்டும். ஒரத்தூர் ஏரி, படப்பை ஏரியை ஒருங்கிணைத்து மணிமங்கலம் ஏரியை ரிசர்வாயர் ஆக்கணும், நீர்த்தேக்கமாக்கணும். ரிசர்வாயரை ஆக்கினாதான் அந்த மூன்று ஏரி தண்ணிகளை நாம சேமித்து வைக்க முடியும். ஒரு காலத்துல தாம்பரத்துக்கோ இந்த பக்கம் குன்றத்தூர், மாங்காடு, படப்பை, இன்னும் சொல்ல போனா சென்னைக்கு நீர்வரத்து குறையும் போது, வறட்சி வரும்போது இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தலாம். போர்க்கால அடிப்படையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா மணிமங்கலம் ஏரியை ஒரத்தூர், படப்பை ஏரியோட இணைச்சி ஆழப்படுத்தி நீர்த்தேக்கத்தை ரிசர்வாயரை அதை கொண்டு வரணும்.
ஒரத்தூர் ஆரம்பாக்கம் ஏரி பணி வந்து இது வரைக்கும் இன்னும் முடியாது. பத்து வருஷம் ஆயிடுச்சு அது ஸ்டார்ட் பண்ணி. அது எதன் காரணமாக அதை நிப்பாட்டி?
இல்ல, அது ரொம்ப அது ரொம்ப தாமதமா தான் போயிட்டு இருக்கு. சட்டப்பேரவையில பேசும்பொழுது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அதற்கு பலி பதிலளிக்கும் பொழுது உடனடியாக அந்த போர்க்கால அடிப்படையில நிறைவேற்றுவோம் என்றது வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன ஒரு படி மேலேயே போய் பேசினேன். எஞ்சிய நாட்கள் நான் சட்டமன்ற உறுப்பினராக நீடிக்கணும்னா இந்த வரதராஜபுரம் பகுதியை நீர் இல்லாத பகுதியா, நீர்பிடிப்பு இல்லாத பகுதியா மாத்தி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. திருப்புகழ் கமிட்டியை முழுமையாக நிறைவேற்றினால்தான் வரதராஜபுரம் பகுதியில அந்த சுற்று வட்டார பகுதியில குறிப்பா பிடிசி நகரை காப்பாற்ற முடியும்.
எப்பவுமே இருபத்தி ரெண்டு அடி வந்தா தண்ணி திறக்கிறது வழக்கம். இப்ப அளவுக்கு அதிகமா தேக்கி வச்சு இப்ப திறக்கிறது.
இல்லையா, இருபத்தி நாலு அடி வரைக்கும் கொள்ளளவு இருக்கு. இப்ப இருபத்தி மூணு புள்ளி ஆறு தான் இருக்கு. அதனால கிராஜுவலா திறக்கிறாங்க. அவசரப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த மாதிரிலாம் அந்த நடவடிக்கைலாம் இல்லை. இப்போ ரொம்ப பொறுமையா ஆஹ், யோசித்து ஆலோசித்து ஆஹ், பொறியாளர்கள்லாம் கலந்து யோசித்து இருபத்தி நாலு அடி ஆழத்துல தண்ணீர் இருக்கும்போது இப்ப இருபத்தி மூணு புள்ளி ஆறு வரும்போது ஆயிரம் கனஅடி திறந்திருக்காங்க. நீர் வரத்து அதிகமானா இன்னும் ஆயிரம் அடி திறந்து விடுவாங்க. நீர் வரத்து குறைஞ்சா நீர் தேக்கி வச்சுக்குவாங்க. ரைட்.